அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மார்கழி 2ஆம் நாள் இன்று என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், இந்த பாசுரத்தை பாடுங்கள் அல்லது கேளுங்கள். சிவனே உங்கள் வீடு தேடி வருவார். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். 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 திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன்.
திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் நடனம் புரியும் நடராஜ பெருமானை வணங்குகின்றேன். ஓம். இக்கணமே ஈசன் உங்கள் வீடு தேடி வந்திருப்பார். ஆசீர்வாதங்கள். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.